வணக்கம். திருக்குறளின் முக்கியமான சிறப்புகளுள் ஒன்று அதனுடைய சுருக்கம். 4 அடி இருக்கக்கூடிய வெண்பாவில் 2 அடிகளை நீக்கிவிட்டு ஈரடியை எடுத்துக்கொண்டு அதிலும் ஈற்றுச்சீரை நீக்கிவிட்டு 7 சீர்களில் தான் சொல்ல வந்த கருத்தை வள்ளுவர் தெளிவாக உரைத்துவிட்டு செல்கிறார். இதிலே வியப்பு என்ன தெரியுமா? ஒரு சில திருக்குறள்களில் ஒரே குறளில் 2 கருத்துக்களை புகுத்தி இருக்கிறார். இந்த உலகத்திலே மனிதர்கள் அனைவரும் புகழ்ச்சிக்கு அடிமையானவர்கள். தன்னை புகழ்வதை கேட்பது அனைவருக்கும் விருப்பம். புகழ் என்பது ஒரு போதை. ஒரு பெரிய மனிதர் ஒரு பெருங்கூட்டத்திலே நின்று ஒளிவாங்கியை பிடித்து 1 மணி நேரம் தன்னை பற்றியே வியந்து புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தார். 1 மணி நேரம் முடிந்த பிறகு அவர் சொன்னது, போதும், 1 மணி நேரம் நான் என்னை புகழ்ந்து விட்டேன், இது போதும், இதற்கு மேலும் வேண்டாம், நான் நிறுத்திக் கொள்கிறேன், நீங்கள் ஒவ்வொருவராக வந்து என்னை இனிமேல் புகழத் தொடங்குங்கள் என்றார். அப்படி புகழ்ச்சிக்கு மனிதர்கள் அடிமை என்பதை வள்ளுவர் தவறு என்று கூறுகிறார். எப்போதும் ஒருவன் தன்னைத்தானே வியந்து தற்புகழ்ச்சி கூடாது. தன்னுடைய அளவும் தகுதியும் ஆற்றலும் அறியாமல் தன்னை வியந்து கொண்டே இருக்கக்கூடாது. ஒருவன் தன்னைத்தானே வியந்து கொண்டிருந்தால் தன்னுடைய வலிமையும் தெரியாது, தனக்கு எதிரே இருக்கக்கூடிய பகையின் வலிமையும் தெரியாமல் போய்விடும். அதனால் தற்புகழ்ச்சி வேண்டாம். அடுத்து நமக்கோ நாம் சார்ந்த சமூகத்திற்கோ நாம் இருக்கக்கூடிய ஊருக்கோ உலகத்திற்கோ நன்மையை தராத எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாம். நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அதில் யாராவது ஒருவருக்கு பயன் இருக்க வேண்டும், பலன் இருக்க வேண்டும். புறநானூற்றிலே சொல்லுவார்களே, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று. அதைத்தான் வள்ளுவர் இங்கே கூறுகின்றார். நன்மை தராத, நல்ல விளைவுகளை தராத எந்த ஒரு செயலையும் ஒருபோதும் செய்யாதே. குற்றங்கடிதல் என்ற அதிகாரத்தில் அவர் கூறுகின்ற ஒரு குறளில் இந்த 2 கருத்துகள் இடம்பெறுகின்றன. வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை, நயவற்க நன்றி பயவா வினை. ஒருபோதும் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளாதே, ஒருபோதும் நன்மை தராத செயல்களை செய்யாதே. நன்றி, வணக்கம்.